நம்ம கட்டக்கூடிய புதிய வீடு அல்லது கமர்ஷியல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு ஏஏசி பிளாக் பயன்படுத்தும் போது நம்மளுடைய கட்டுமானம் தரமான முறையில் பண்ண முடியுமா? ஷார்ட் டைமில் ப்ராஜெக்ட் ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணணும், குவாலிட்டியாகவும் பண்ணணுமா? எந்த விதமான கட்டுமான முறைக்கு ஏஏசி பிளாக் பயன்படுத்தும் போது நம்மளுடைய பில்டிங் ஸ்ட்ரக்சர் ஃபெயிலியர் ஆகாமல் குவாலிட்டியோட பண்ண முடியும்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஏஏசி பிளாக் கட்டுமான முறையை தேர்ந்தெடுக்கும் போது நம்மளுடைய பில்டிங் ஸ்ட்ரக்சரை ஷார்ட் டைமில் குவாலிட்டியாக கம்ப்ளீட் பண்ண முடியுங்க. Welcome to Mahalakshmi constructions. இந்த ப்ராஜெக்டோட வாஸ்து பூஜை போட்டதுலேருந்து up to ground floor roof complete பண்ணுற வரைக்கும் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக அப்லோட் பண்ணியிருக்கோம். ஏஏசி பிளாக் பயன்படுத்தி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணும்போது குறைவான நேரத்தில் நம்மளுடைய பில்டிங் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண முடியுங்க. இந்த ப்ராஜெக்ட் முழுவதுமே ஃப்ரேம் ஸ்ட்ரக்சராக டிசைன் பண்ணியிருந்தோம். பேஸ்மெண்ட் ஒர்க் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சருக்கு தேவையான முக்கியமான எலமெண்ட்ஸ் லோட் கேரி பண்ணுறதுக்காக காலம், ரூஃப் பீம், ரூஃப் ஸ்லாப்க்கான ஆர்சிசி கான்கிரீட் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம கட்டக்கூடிய புதிய வீடு அல்லது கமர்ஷியல் பில்டிங்க்கு ஏஏசி பிளாக் தேர்ந்தெடுக்கிறோன்னா கண்டிப்பாக நம்ம ஃபவுண்டேஷன்லேருந்து அப் டு பேரப்பட் வால் வரைக்குமே ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் முறையை தான் தேர்ந்தெடுக்கணும். லோட் பியரிங் ஸ்ட்ரக்சர், அதாவது கருங்கல் கட்டுமான முறைக்கு ஏஏசி பிளாக்கை தேர்ந்தெடுக்கும் போது பில்டிங்கோட டோட்டல் லோடும் ஏஏசி பிளாக்ல தான் கேரி ஓவர் ஆகும். ஸோ அந்த வெயிட்லெஸ் கல்லால் டோட்டல் லோடையும் கேரி ஓவர் பண்ண முடியாமல் தான் ஸ்ட்ரக்சர் ஃபெயிலியர் ஆகுதுங்க. ஃப்ரேம் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பிளாக்ல பார்ட்டிஷன் வால் ஸ்டார்ட் பண்ணும்போது முதல் வரி பார்த்தீங்கன்னா நம்ம சிமெண்ட் கலவை பயன்படுத்தி தான் பேக் பண்ணணும். ஃப்ரேம் ஒர்க் எல்லாமே நம்ம இந்த ப்ராஜெக்ட்டில் நைன் இன்ச்சஸில் பண்ணியிருக்கோம். ஆனால் பிளாக்கோட மேக்ஸிமம் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச் தான் இருக்கும். ஏஏசி பிளாக்கான நீளம் இருபத்தி நாலு இன்ச்சும் உயரம் எட்டு இன்ச்சு இருக்கும். அகலத்தை பொறுத்த வரைக்கும் நாலு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, எட்டு இன்ச்சில் அவைலபிளாக இருக்குது. நம்ம ப்ராஜெக்டோட அவுட்டர் வால் முழுவதுமே எட்டு இன்ச் கற்களை பயன்படுத்தியிருந்தோம். முதல் வரி பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா காலம்லையுமே நம்ம லெவல் டியூப் பயன்படுத்தி ஒரே அளவீடுகளை லெவல் மார்க் பண்ணிட்டோம். முதல் வரியோட மேல்மட்ட ஹைட் ஒரே மட்டமாக நமக்கு வேணுன்றதுக்காக தேவையான அளவு கீழே கலவை வச்சு பேக் பண்ணிவிட்டு அவுட்டர் சைடு பில்டிங்கோட டோட்டல் நீளத்துக்குமே நூல் பிடிச்சி செக் பண்ணதுக்கப்புறம் தான் முதல் வரி பேக் பண்ணுறோம். ரூம் பார்ட்டிஷனுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு முதல் வரி ஆஷ் பண்ணுறோம். முதல் வரி ஆஷ் பண்ணும்போது மேல் மட்டத்தில் ஸ்பிளிட் லெவல் பயன்படுத்தி ஒரே மட்டமாக இருக்கா அப்படின்றத எல்லா பக்கமுமே செக் பண்ணிக்கணும்.
நூலு கவர் கேட்டாங்களே. அதை எடுத்து கொடுத்துட்டேன். இந்த நூல் வேணும்னாங்க. வேணும்னாங்களா? ஆ, அப்புறம் இதை எடுத்து கொடுத்துட்டேன். அப்புறம் என்ன?
ஃப்ரேம் ஒர்க் எல்லாமே நைன் இன்ச்சும் பிளாக்கோட சைஸ் எயிட் இன்ச்சும் இருக்கும்போது நம்ம இன்டர்னலில் ஸ்பேஸ் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றதுனால எக்ஸ்டர்னல் ஒழுங்குக்காக நம்ம பிளாக் ஒர்க் பண்ணிட்டோம். இன்டர்னலில் பார்த்தீங்கன்னா காலம் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்துல இந்த மாதிரி ஆஃப்செட்ஸ் தெரியும். காலமும் பிளாக் ஒர்க்கும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்துல காலமை கொத்தி விட்டு பேஸ்ட் அப்ளை பண்ணி தான் ஒட்டணும். பில்டிங்க்கான எக்ஸ்டர்னல் பிளாஸ்டர் ஒர்க் பண்ணும்போது காலமும் பிளாக் ஒர்க்கும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்துல ஃபைபர் மெஷ் அடித்து அதுக்கப்புறம் தான் பிளாஸ்டர் ஒர்க் பண்ணணும். இந்த ப்ராஜெக்ட்டில் பிளாக் ஒர்க் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஃபஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ரூம் மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு வரி மட்டும் கலவை பயன்படுத்தி ஆஷ் பண்ணிட்டோம். முதல் வரி ஃபஸ்ட் டே கம்ப்ளீட் பண்ணிட்டு ரூம் பார்ட்டிஷன் வாலோட திக்னஸ், ரூம் மெஷர்மெண்ட் எல்லாம் செக் பண்ணிட்டு அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறம் செகண்ட் டே சில் லெவல் வரையிலும் பிளாக் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஏஏசி பிளாக் கன்ஸ்ட்ரக்ஷன் முறையில் நம்ம சிமெண்ட் கலவை பயன்படுத்த தேவையில்ல. ஆனால் கல்லோட பாண்டிங் பர்பஸ்க்காக பேஸ்ட் அப்ளை பண்ணி பேஸ்ட் மூலமாக தான் கல்லை நம்ம ஒட்டணும். இந்த கல்லோட பாண்டிங்காக வைக்கக்கூடிய பேஸ்ட்டோட அளவீடு ஒரே திக்னஸில் அப்ளை பண்ணணும். அப்போ தான் நம்ம ஒவ்வொரு வரிகளோட கல்லை அடுக்கும் போதும் அடுத்த வரியோட ஹைட் லெவலில் சேஞ்சஸ் இல்லாமல் ப்ராப்பராக ஒர்க் பண்ண முடியும்.
நான் இங்க ஒரு மம்டி தான் இருக்கானே.
உள்ள சுமாரா.
சரி, கூ- கூப்பிடுறேன்.
நல்லா தெளிவாக புரியும்.
ஏய், அடைச்சு விட்றா, அடைச்சு விட்றா. எங்க கம்பி தெரிஞ்சா அடைச்சு விட்ட. டக்குன்னு வா. கல்லு கேட்கறதுக்குள்ள உடச்சு உடச்சு கொடு. எங்க பால் கொண்டா.
தெரியுதுண்ணா.
கொண்டாங்க.
போமா.
அதுதான் ரெண்டு பேரும் போறீங்க, இன்னும் எத்தனை பேர் அந்த ஒரு மூட்டை தூக்கா?
செகண்ட் டே ஒர்க் பார்த்தீங்கன்னா பில்டிங்கோட எல்லா பார்ட்டிஷன் வாலுமே சில் லெவலோட ஹைட்டில் நம்ம பிளாக் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சில் லெவல் ஹைட்டில் பிளாக் ஒர்க் பண்ணியிருக்க எல்லா வால்க்குமே சில் லெவல் கான்க்ரீட் போடணும். பாண்டிங் பர்பஸ்க்காக பேஸ்ட் பயன்படுத்துகிறோம். நெக்ஸ்ட் டே சில் லெவல் கான்க்ரீட்டுக்கு சைடு வைக்கிறதுக்காக ஆணி அடிக்கும்போது அதிர்வு ஏற்பட்டு கற்களில் விரிசல் அடையாமல் இருக்கிறதுக்காக நம்ம சைடு கான்க்ரீட்டுக்கு மட்டப்பலகை அணைச்சி வச்சு சில் லெவலில் கான்க்ரீட் போடுறது நல்லது. சில் லெவல் கான்க்ரீட் போடக்கூடிய பர்பஸ்க்காக ஸ்டீல் டிசைன் எதுவும் ஃபாலோ பண்ண தேவையில்ல. நம்மளுடைய பில்டிங்கில் காலம்க்கான கம்பிகள் வெட்டியிருப்போம், பீம்க்கான கம்பிகள் வெட்டியிருப்போம். அதில் வேஸ்டேஜ் ஆகக்கூடிய ராட்ஸ் பயன்படுத்தி சில் லெவலில் கான்க்ரீட் போட்டால் போதுமானது. விண்டோஸ்க்கான பாட்டமில் மட்டும் பேரிங் செட் ஆஃப் வச்சு சில் லெவலில் கான்க்ரீட் போட்டால் போதுமானது. இருந்தாலும் ஸ்ரிங்கேஜ் கிராக்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்காகவும் பிளாக் ஒர்க் பண்ணும்போது சில் லெவலோட ஹைட் ஒரே லெவலில் மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் நம்ம எல்லா வால்லையுமே சில் லெவல் கான்க்ரீட் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் டே சில் லெவலுக்கு மேலே லிண்டலுக்கான ஹைட் வரைக்கும் விண்டோஸ்க்கான ஓப்பன் எல்லாமே மார்க் பண்ணதுக்கப்புறம் பிளாக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். செங்கல் கட்டுமான முறையில் ஒவ்வொரு வரிகளிலுமே கலவை பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வரி பண்ணும்போது மட்டப்பளவை வச்சு தட்டினதுக்கப்புறம் நம்ம சைடு தூக்கு குண்டு பயன்படுத்தி லெவல் எல்லாம் ஒரே அளவாக இருக்கான்றதை செக் பண்ணுவோம். சேம் அதே மெத்தடில் தான் பிளாக் ஒர்க்கும் பண்ணுறோம்.
பிளாக் ஒர்க் பண்ணும்போது பிளாக்கோட லென்த்து டூ ஃபீட் இருக்குது. அதனால் ஒவ்வொரு வரிகள் கட்டும் போதுமே பில்டிங்கோட டோட்டல் லென்த் அல்லது ஒரு வாலோட டோட்டல் லென்த்துக்குமே நம்ம எட்ஜ் டு எட்ஜ் நூல் கட்டி சைடு எட்ஜஸில் பிளாக் ஒர்க்கில் பிதுங்கல் எதுவும் இல்லாமல் ஒவ்வொரு வரிகளையுமே செக் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். இந்த லெவலில் பில்டிங்கோட வியூ பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம பில்டிங்க்கான பார்ட்டிஷன் வால் பர்பஸ்க்காக மட்டும்தான் ஏஏசி பிளாக் பயன்படுத்துகிறோம். பில்டிங்க்கான டோட்டல் லோட் முழுவதுமே roof slab, roof beam, column, plinth beam வழியாக தான் எர்த்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஏஏசி பிளாக் பயன்படுத்தி எதுக்காக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோன்னா ஷார்ட் டைமில் நமக்கு ஒரு ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் ஃப்ரேம் ஒர்க்கில் மட்டும்தான் இந்த பிளாக் ஒர்க்கை பண்ணணுங்க. ஹைரைஸ்டு பில்டிங் கட்டக்கூடிய இடத்துல அஞ்சு ஃப்ளோர், எட்டு ஃப்ளோர், பத்து ஃப்ளோர்னு கட்டக்கூடிய இடத்துல நம்ம லைவ் லோடை அதிகம் பண்ணணும், டெட் லோடை குறைக்கணுன்ற பர்பஸ்க்காக மட்டும்தான் ஏஏசி பிளாக் வெயிட்லெஸ் கல் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. லோட் பியரிங் ஸ்ட்ரக்சருக்கும் ஏஏசி பிளாக் பயன்படுத்தும் போது ஏஏசி பிளாக்கோட செல்ஃப் லோடு கூட தாங்க முடியாமல் தான் ஏஏசி பிளாக் இடையில பிரேக் ஆகும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் ரூஃப் லோடை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக ஏஏசி பிளாக் பயன்படுத்துனீங்கன்னா மட்டும்தான் ஸ்ட்ரக்சர் ஃபெயிலியர் ஆகிறதுங்க. டே ஃபிஃப்த் என்ன ஒர்க் பண்ணுறோன்னா செவன் ஃபீட் ஹைட்டுக்கு மேலே லிண்டல் லெவலில் கான்கிரீட் போடுறதுக்கான பாட்டம் ஷட்டர் ஒர்க்கும் ஸ்டீல் ஒர்க்கும் பண்ணுறோம். ஷ்ரிங்கேஜ் கிராக்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்காக செவன் ஃபீட் ஹைட்டில் கண்டினியூஸாக எல்லா பிளாக் ஒர்க் பண்ண வால்க்குமே லிண்டல் லெவலில் கான்கிரீட் போட போகிறோம். விண்டோஸ் வரக்கூடிய இடங்களுக்கு அவுட்டர் சைடு எக்ஸ்டர்னலாக சன்ஷெட் கொடுத்துருக்கோம். பில்டிங்கான இன்னர் சைடு ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக எல்லாமே ஃபுல் மாடுலர் டைப்பில் பண்ணுறதுனால செவன் ஃபீட் ஹைட்டில் பில்டிங்கான இன்னர் சைடு லாஃப்ட் எதுவும் நம்ம பிளான் பண்ணல. ஷட்டர் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் கான்கிரீட் போட்டுட்டு நெக்ஸ்ட் டே சைடு ஷட்டர் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டோம். செவன் ஃபீட் ஹைட்டுக்கு மேலே ரூஃப் லெவல் வரையிலும் நெக்ஸ்ட் பிளாக் ஒர்க் பண்ண போகிறோம். இந்த ப்ராஜெக்ட்கான internal wall, external wall raise பண்ணுறதுக்காக பேஸ்மெண்ட்டுக்கு மேலே up to roof level complete பண்ணுற வரைக்கும் மொத்தம் நமக்கு ஏழு நாள் எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் கன்சீல்டு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் ஒர்க்குக்காக வாலில் தேவையான இடங்களில் காடி எடுத்து ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ குறைவான நேரத்தில் நம்மளுடைய பில்டிங் ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக ஏஏசி பிளாக் தேர்ந்தெடுத்திருந்தீங்க அப்படின்னா லோட் பியரிங் ஸ்ட்ரக்சர் இல்லாமல் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் தேர்ந்தெடுக்கிறது தான் நல்லதுங்க. நம்ம இந்த பில்டிங்கோட இன்னர் சைடு முழுவதுமே ஃபால் சீலிங் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ ஃபால் சீலிங் பண்ணும்போது பிளாக்கோட எட்டு இன்ச் திக்னஸில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ஃப்ரேம் ஒர்க்கோட ஒரு இன்ச் திக்னஸ் வந்து மறைஞ்சிரும். வீடு கட்டுதல் சம்மந்தப்பட்ட videos, tips, idea, step by step videos, technical video அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.